நாம் ஒரு இடம் பார்க்குறதுக்காக போகிறோங்க. திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்துங்க. இது பைபாஸு, ஈரோடு போகிற பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரும். அப்ராக்சிமேட்டாக 4 கிலோமீட்டர் வரும்னு வைங்களேன். எங்கேயாவது ஒரு 3.75 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 4.25 கிலோமீட்டர் வந்துச்சுன்னா திட்டிடாதீங்க, ஏன்டா ஏமாத்துனேன்னு. ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன் நான். இந்த பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த ரோடு இருக்கு இல்லையா, இது பைபாஸ் ரோடுங்க. இதுக்கு அந்த பக்கம் நேர் எதிர் திசையில் பேரலாக திருப்பூர் ரோடு இருக்குது. இந்த ரெண்டுக்கு நடுவில் இது கட் ரோடுங்க. இந்த பக்கம் பைபாஸ், ஒரு பக்கம் பைபாஸ், இன்னொரு பக்கம் திருப்பூர் ரோடு. அவினாசி டு திருப்பூர். இது வந்து கோயம்புத்தூர் டு சேலம். ஒரு பக்கம் சேலம் டு கோயம்புத்தூர் ரோடு, ஒரு பக்கம் திருப்பூர் டு கோயம்புத்தூர் ரோட்டுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு 31 சென்ட்டுங்க. 31 சென்டில் ஒரு 5 சென்ட்டுக்கு வீடு கட்டியிருக்காங்க. 31 சென்டில் 5 சென்ட்டுக்கு வீடு கட்டியிருக்காங்க. இது போகிற வழிங்க. இது இந்த 4 கிலோமீட்டர் போகிற வழி. கொஞ்சம் தோட்டம் இருக்குது. பெரும்பாலும் இங்கே பூரா அதாவது தொழிலாளர்கள் நிறைய இருக்கிற ஏரியா இது. தொழிலாளர்கள் நிறைய இருக்கிற ஏரியா. திருப்பதி ஸ்பின்னிங் மில்னு சொல்லிட்டுங்க அந்த நிறுவனத்திலே கிட்டத்தட்ட 6000 பேர் நம்ம வேலை பார்க்குறாங்க. இது தேவம்பாளையங்கிற ஊர். இதெல்லாம் தாண்டி உள்ள ஜேஜே நகர்னு வந்துட்டு பெரியாயிபாளையம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. பெரியாயிபாளையம் இங்கே வந்து பெரியாயிபாளையம்னா முதல் கிராமம் மாதிரி இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து பூண்டி நகராட்சி பெரிய அளவுக்கு ஆகிருச்சுங்க. அதனுடைய இன்னொரு பகுதி பழங்கரைங்க இது. பெரியாயிபாளையத்தில் இப்போ ஒரு 31 சென்ட் இடம் பார்க்குறக்காக வந்திருக்குங்க. 31 சென்ட்டுங்க. அதில் ஒரு 5.5 சென்ட், 5 to 5.5 சென்டில் வீடுங்க. போகிற வழி இது. சுற்றியும் குடியிருப்புங்க. சுற்றியுமே குடியிருப்பு பூரா தொழிலாளர்கள், பனியன் நிறுவனம், அதே மாதிரி ஸ்டாஃபுங்க, இந்த மாதிரி எல்லாருமே பலதரப்பட்ட மக்கள் குடியிருக்கிற இடம். பெரிய ஊராயிருச்சு. திருப்பூருக்கு ரொம்ப பக்கங்க. திருப்பூருக்கு இங்கேருந்து என்னங்க ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே வரும். அப்போ டெய்லி நாங்கள் அங்கே வேலைக்கு போயிட்டு வரனா வரலாம். இங்கே சுற்றி கம்பெனியும் இருக்குங்க. அதாவது தொழில் நகரம் இல்லையா, திருப்பூர் தான் ஒவ்வொரு நொடியும் வளர்ந்துட்டு வருது இல்லையா. நம்ம திருப்பூர் வளர்கிறதோட சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பசுமை புரட்சியும் இருக்குது. அதாவது நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க திருப்பூர் பகுதி முழுவதும். மழையினுடைய அளவே அதிகரிச்சிருச்சு. ஒரு பக்கம் பொல்யூஷனாக இருந்தால் கூட அதை தாண்டி பசுமை நகரமாகவும் மாறிட்டு வருது. அது ஒரு சந்தோஷம் தான். ஆனால் இன்னும் கவனமாக இருக்கணும். இப்போ அந்த 31 சென்ட் இடத்த பார்க்குறக்காக வந்திருக்குங்க. இந்த 31 சென்டில் ஒரு 5 to 5.5 சென்ட்டுக்கு வீடு கட்டியிருக்காங்க. எந்த மாதிரி வீடுன்னா, வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து தங்கிட்டு போவாங்க இல்லையா, மேன்சன், அந்த மாதிரி ஒரு ரூம் வந்து ஒரு 10க்கு 8, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் இருக்குங்க, ஒரு ஹால் மாதிரி. மொத்தம் 10. இது பாருங்க, வந்துட்டு பாருங்க வீட்டுக்கு. இது பாருங்க ரோடு. பைபாஸ்லேருந்து 4 கிலோமீட்டர் வருங்க. இந்த பக்கம் திருப்பூர் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. பாருங்கள், முன்னாடி ரோடு பேஸில் ஒரு 5 வீடு இருக்குங்க. 5 வீடு. முன்னாடி ஒரு கடை வேணால் கடை வச்சுக்கலாம். சட்டர் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த வீடை வாங்குறவங்க முதலே சொல்லல, விலை சொல்லலைன்னு நினச்சக்கூடாது. மொத்தம் 31 சென்டு. ஒரு சென்டு இங்கே வந்து 5 லட்சம் ரூபாய்க்கு போகுங்க. ஒரு சென்டோட விலையை 5 லட்சம் ரூபாய்க்கு போகும். ஏன்னா திருப்பூர் மாநகராட்சி ஒட்டி வருது. 5 லட்சமாக அநியாயம்னு சொல்லிடாதீங்க. ஒரு சென்டு 5, அதாவது குறைந்தபட்சம் நான் சொல்கிறது 10 லட்சத்துக்கெல்லாம் போகுது. இது பாருங்க வீடு. இது வீடு. ஒவ்வொரு வீடும் தனித்தனி பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி பாத்ரூம் இருக்குது.
இபி கனெக்ஷன் 2 வீட்டுக்கு ஒரு இபி கனெக்ஷன் வச்சுருக்காங்க. 2 வீட்டுக்கு ஒரு இபி கனெக்ஷனு. இது வீடுங்களா, உள்ள தண்ணி 5000 லிட்ரு 10,000 லிட்ரு தண்ணி அந்த டேங்க்கெல்லாம் இருக்குது. தண்ணி வருது பாருங்க. போரும் போட்டிருக்காங்க. அது போக பஞ்சாயத்து தண்ணியும் வருதுங்க. தண்ணியெல்லாம் அருமையான தண்ணி. பாருங்கள் பாத்ரூம் பாருங்கள், பாத்ரூம் நல்லா நீட்டாகவே இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டங்க. திருப்பூர் மாநகராட்சியை ஒட்டுனதே. மாநகராட்சி லிமிட்டு அரை கிலோமீட்டரில் மாநகராட்சி லிமிட் வந்துடும். பாத்ரூமுங்க இது. அதேமாதிரி வீடு பார்ப்போம், நம்ம ஒரு வீட்டை பார்ப்போம். ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. பாருங்கள் பாருங்கள், வீடு ஸ்லாப் எல்லாம் இருக்குது பாருங்க. இது பாருங்க, இது வீடு தங்கிக்கலாம். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 3 பேர் தங்கலாங்க. மாதம் ஒரு 2000 ரூபா வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு 6000 ரூபா வரும். ஒரு வீட்டில் 3 பேர் தங்கினா 6000 ரூபா மாதம் வரும். மொத்தம் 10 வீடு 60,000 ரூபா வரும். வேண்டாம், நம்ம ஏன் 60,000? ஒரு வீட்டில் 2 பேர் மட்டும் தங்கட்டும். மாதம் 4000 ஒரு வீட்டுக்கு. மொத்தம் 10 வீடு 40,000ன்னு வச்சுக்குவோம். இவங்க 3 பேர் தங்க வச்சுருக்காங்க, வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்கட்டும். ஒரு வீட்டுக்கு 2 பேர் பேச்சுலர்ஸ் தான் இருப்பாங்க. இங்கே தொழில் நகரம் தான் முழுவதும் பூரா வீடு கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. எங்கே பார்த்தாலும் வீடு வேணும் வேணும்னு தேடிட்டே இருக்காங்க. அப்பப்போ கொஞ்சம் காலியாகும், மறுபடியும் ரீஃபில் ஆகிக்கும். இது மாடிக்கு வந்திருக்கோம் நம்ம. மாடியில் துணி காய போடுறதுக்கு கொஞ்சம் இடமெல்லாம் இருக்குதுங்க. ஏன்னா 31 சென்டில் இவங்க 5 சென்ட் போக மிச்சம் இருக்குதுங்களா, துணி காய போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாம் நல்ல ஒரு வளர்ந்து வரும் ஏரியாவில் பயங்கரமாக வளர்ந்த ஏரியா இது. மொத்தம் 31 சென்ட் சேர்ந்து ஒரு 90 லட்சங்க இது. மொத்தமாக 90 லட்சம். ஒரு சென்டே 5 லட்சத்துக்கு போனால் 1.5 கோடி வருமா? அதுபோக வீடு, பில்டிங்கு, அது கரண்ட் லைன் எடுத்தது, பஞ்சாயத்தில் அப்ரூவல் வாங்கினது, இத்தனையும் சேர்ந்து போர் போட்டிருக்காங்க. மொத்தமாக 90 லட்சம் தாங்க. மாதம் 40,000 ரூபா வருமானம். இது இந்த 5 சென்ட் போக மிச்சம் வைக்கிறீங்க. இதெல்லாம் இவங்களோட இடம் தாங்க, நம்ம வீட்டுக்காரங்களோட இடம் தான். இப்படி போகுது பாருங்க, போய் டீ மாதிரி சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன தோட்டம் மட்டும் இருக்கும், மற்றபடி பூராமே பெரிய மக்கள் வாழ்கிற ஏரியா தான். எப்போவுமே உங்களுக்கு வாண்டட் இருந்துகிட்டே இருக்குது, வீடு கேட்டுகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு ஆள் கவனமாக போட்டுக்கணும். ஒரு ஆள் நம்ம போட்டுக்கணும், இதுக்குன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் போட்டுக்கணும். அதான் சரியாக இருக்குது. தண்ணி வசதி இருக்குது, தனித்தனி ஈபி இருக்குது, பக்கத்தில் மளிகை கடை இருக்குது, பக்கத்தில் மருத்துவமனை இருக்குது, ஸ்கூல் இருக்குது. அத்தனைக்கும் நட்ட நடுவில் இருக்குதுங்க. சிட்டிக்கு சரியான நடுவில் இருக்குது. 90 லட்சம் ஒரு குடும்பம், அதாவது ஒரு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணுன்னா மிகச்சரியான இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா இந்த வீட்லேயே உங்களுக்கு மாதம் 40,000 வருமானம் வரும் குறைந்தபட்சம். அதுபோக இன்னும் 27 சென்ட் இருக்குது இல்லையா? அப்போ என்ன ஆகுறதுங்க கணக்கு? சான்ஸே இல்லை. அதனால் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். மொத்தம் 31 சென்ட் 90 லட்சம். தனி டேங்க் இருக்குது பாருங்க பக்கத்தில், பக்காவாக. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.